இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அண்ணாமலைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்களா? ரோட் ஷோ பிரச்சார நிகழ்ச்சிக்காக கடந்த பதினெட்டில் கோவை வந்திருந்த பிரதமர் மோடி அன்றிரவு சர்க்கியூட் ஹவுஸில் தங்கினார். பாமகவுடனான கூட்டணி ஒப்பந்தத்துக்காக அண்ணாமலை மற்றும் முருகனை தைலாபுரம் தோட்டத்திற்கு பதினெட்டு இரவில் மோடி அனுப்பி வைத்தார். பின் கோவையில் இருந்த பாரதிய ஜனதா முக்கிய நிர்வாகிகளை சந்தித்துள்ளார். அப்போது அவர்களிடம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து கேட்டவர் ஒரு கட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா கோஷ்டி பூசல்கள் குறித்தும் கேட்டுள்ளார். பின் நிர்வாகிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியதாக தகவல் பரவியிருக்கிறது. இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறியதாவது: தமிழக பாரதிய ஜனதாவில் நிலவும் கோஷ்டி பூசல்கள் மற்றும் தன்னோடு ஒத்துழையாமை செய்யும் தலைவர்கள் குறித்தெல்லாம் பிரதமர் மோடியிடம் அண்ணாமலை விளக்கமாக எடுத்துக் கூறியுள்ளார். இதனால் தான் நினைத்தபடி கட்சியை மக்கள் மத்தியில் வேகமாக கொண்டு போக முடியாத சூழல் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அண்ணாமலை இன்றி நிர்வாகிகளை கோவையில் சந்தித்த மோடி, தமிழகத்தில் விரைவில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்காகத்தான் சுறுசுறுப்பான இளைஞர் அண்ணாமலை மாநில தலைவராக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய செயல்பாடுகளில் எனக்கு முழு திருப்தி உள்ளது. கடந்த காலங்களில் பாரதிய ஜனதாவுக்கு தமிழகத்தில் இருந்த எதிர்ப்பு நிலை மாறி தற்போது முழு ஆதரவு காணப்படுகிறது. ஆனாலும் எதிர்பார்க்கும் இலக்கை அடைய வேண்டுமென்றால் அண்ணாமலையின் செயல்பாடுகள் தொய்வின்றி இருக்க வேண்டும். நிர்வாகிகள் அண்ணாமலையின் எண்ணங்களுக்கு ஈடுகொடுத்து செயல்படாததோடு அவருக்கு எதிராகவும் பலர் செயல்படுவதாக அறிகிறேன். இதை பல நிலைகளிலும் உறுதிப்படுத்தியிருக்கிறேன். இனிமேலும் இப்படி தொடரக்கூடாது. தொடர்ந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. இதை எச்சரிக்கையாகவே குறிப்பிட விரும்புகிறேன். யாரும் தவறாக எண்ணாமல் கட்சியின் நலனுக்காக இதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமென கொந்தளித்திருக்கிறார் என பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறின.
விதிகளை மீறிய நிர்மலா, தேர்தல் அதிகாரியிடம் திமுக புகார். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் சென்னையில் நடந்த விழாவில் பங்கேற்றார். விழாவில் பேசிய அவர், பெரும்பான்மையினர் பின்பற்றும் மதத்தை அழிப்பேன் என கூறுவது அரசியலா? மதசார்பற்றவர்கள் என்றால் எல்லா மதத்தையும் ஒழிப்போம் என கூறுங்கள். அதை கூற தைரியம் கிடையாது. எவரை பற்றி பேசினால் அடிக்க மாட்டார்களோ அவர்கள் குறித்து பேசுவோம் என்பது முழுமையான கோழைத்தனம். ஆன்மீகத்துக்கு எதிரான எந்த கட்சியாக இருந்தாலும் ஆள வரக்கூடாது. கோவில், அறநிலையத்துறை எல்லாம் மாநில அரசு சம்பந்தப்பட்டது. மத்திய அரசுக்கு அதிகாரம் கிடையாது. தேர்தல் அறிவித்த பின் இப்படி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நம் கோயிலை அழிக்கக்கூடிய, நம் கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம் மதத்தை அழிப்பேன் என சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு ஏன் ஓட்டு போடுகிறீர்கள்? உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டிலும் அதிகாரம் உள்ளது. யாருக்கு ஓட்டு போடுகிறீர்கள் என யோசித்து ஓட்டு போடுங்கள் என்றார்.
இது தொடர்பாக திமுக சார்பில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவித்த பின் நிர்மலா சீதாராமன் மியூசிக் அகாடமியில் நடந்த விழாவில் மதத்தின் பெயரால் ஓட்டு கேட்டுள்ளார். நம் கோவிலேயே அழிக்கக்கூடிய, கோவிலேயே சுரண்டி தின்னக்கூடிய, நம் மதத்தையே அழிப்பேன் என்று கூறக்கூடிய கட்சிகளுக்கு ஏன் ஓட்டு போடுகிறீர்கள் என பேசியுள்ளார். இது தேர்தல் நடத்தை விதிமீறல். எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி புகார் கொடுக்கப்பட்டுள்ளதாக திமுக வழக்கறிஞர் சரவணன் கூறினார்.
கரூரை கைப்பற்ற அதிமுக வியூகம். கரூர் எம்பி தொகுதியில் கரூர், அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் தனி, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஆகிய சட்டசபை தொகுதிகள் திமுக வசமும், திருச்சி மாவட்டம் மணப்பாறை தொகுதி திமுக கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி வசமும், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதி அதிமுக வசமும் உள்ளன. இந்த தேர்தலில் கரூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஜோதிமணிக்கு கட்சியில் உள்ள எதிர்ப்பு, திமுகவினரிடம் மோதல், பொதுமக்களிடம் வரவேற்பு இல்லாமை போன்ற காரணங்களை முன்வைத்து கரூர் தொகுதியில் வெற்றி பெற அதிமுக பிரச்சார வியூகங்களை வகுக்க துவங்கியுள்ளனர். விராலிமலை தொகுதியில் அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் எம்எல்ஏவாக உள்ளார். இதனால் ஜோதிமணி மீண்டும் கரூர் தொகுதியில் போட்டியிடும் பட்சத்தில் தொகுதியை ஏழாவது முறையாக கைப்பற்ற அதிமுகவினர் சுறுசுறுப்பாக தேர்தல் பணிகளை துவங்கியுள்ளனர். அதற்காக புதிய வகை பிரச்சார உத்திகளையும் டிஜிட்டல் பிரச்சாரத்தையும் தொடங்கியுள்ளனர். திமுக மீது கூட்டணி கட்சிகள் அதிருப்தி, பிரச்சாரத்தில் ஆர்வம் காட்டாத நிர்வாகிகள். வாரிய தலைவர் உள்ளிட்ட அரசு பொறுப்புகளில் பதவி வழங்கப்படாததால் திமுக கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இதனால் தேர்தலில் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்ள திமுகவினர் அழைப்பு விடுத்து வரும் நிலையில் அதிருப்தியில் இருப்போர் மொபைல் போனை கூட எடுக்காமல் புறக்கணிப்பதாக திமுக வட்டாரம் தெரிவித்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட வார்டுகளில் போட்டியிட்ட பலரை திமுகவினரே உள்ளடி வேலை பார்த்து தோற்கடித்தனர். இதனால் கூட்டணி கட்சியினர் அதிருப்தி அடைந்தனர். திமுகவில் உள்ள திண்டுக்கல் லியோனி உள்ளிட்டோருக்கு வாரிய தலைவர் பதவிகள் வழங்கப்பட்டன. ஆனால் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்களுக்கு எந்த பதவியும் வழங்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கூட்டுறவு சங்கங்களின் தலைவர், துணைத் தலைவர் பதவிகள் காலியாகின. தேர்தல் நடத்தி புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ய அரசு ஆர்வம் காட்டவில்லை. இதற்கு உள்ளாட்சித் தேர்தலின் போது ஏற்பட்ட குளறுபடிகள் கூட்டுறவு சங்க தேர்தலிலும் நடந்தால் கூட்டணி கட்சிகள் அதிருப்தி மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதே காரணம். மக்கள் பிரச்சினை தொடர்பாக அளிக்கப்பட்ட மனுக்கள் மீது திமுக எம்எல்ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பொதுத்துறை நிறுவனங்களில் கூட்டணி கட்சித் தலைவர்களின் தொழிற்சங்கங்கள் விடுத்த கோரிக்கைகள் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் திமுக மாவட்ட செயலர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நகர செயலர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தங்கள் பகுதியில் உள்ள கூட்டணி கட்சி நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தேர்தலுக்கு இணைந்து செயல்படுவோம் என்கின்றனர். எனவே கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் திமுகவின் அழைப்பை புறக்கணிக்கும் வகையில் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விடுகின்றனர். இதனால் கூட்டணி கட்சியினரை தொடர்பு கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக திமுக நிர்வாகிகள் அதிருப்தியடைந்துள்ளனர்.
கூட்டணி ஒப்பந்தத்தை பார்த்து ஷாக்கான ராமதாஸ்.
பாரதிய ஜனதாவுடனான கூட்டணி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தைலாபுரம் தோட்டத்துக்கு நேற்று காலை முருகனுடன் சென்றார் அண்ணாமலை. காலை ஆறு நாற்பது மணிக்கு தைலாபுரம் வந்த பாரதிய ஜனதா நிர்வாகிகளை அன்புமணி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் வரவேற்றனர். ராமதாசுக்கு அண்ணாமலை சால்வை அணிவித்து காலில் விழுந்து ஆசி பெற்றார். தொடர்ந்து ராமதாசின் மனைவி சரஸ்வதியின் காலில் விழுந்தும் ஆசி பெற்றார். பாமகவின் ஆரம்பகால போராட்டங்கள், கட்சிப் பணிகள், அரசியல் பயிலரங்கத்தின் செயல்பாடுகள், மது ஒழிப்புக்காக நடத்திய போராட்டங்கள், சிறை தண்டனை பெற்ற விவரங்கள் உள்ளிட்டவற்றை அண்ணாமலையிடம் நினைவு கூர்ந்து ராமதாஸ் பேசினார். இதற்கு அண்ணாமலை, உங்களின் அரசியல் வாழ்க்கை குறித்து சினிமா படம் எடுக்க வேண்டும், அப்போதுதான் அனைவருக்கும் தெரியும் என்றார். காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் நல்ல நேரம் என்பதால் இரு கட்சிகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடுவது குறித்து பேசினர். இதற்கு அன்புமணி, அப்பா நல்ல நேரம் எது என்றெல்லாம் பார்க்க மாட்டார் என்றார். அதற்கு ராமதாஸ், உங்கள் தரப்பு உணர்வுகளுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன், நீங்கள் சொல்லும் நேரத்தில் கையெழுத்து போடலாம் என்றார். பின் ஏழு முப்பது மணியளவில் கையெழுத்து போடுவதற்காக தயாராக டைப் செய்து எடுத்துச் சென்ற ஒப்பந்த படிவத்தை ராமதாசிடம் அண்ணாமலை வழங்கினார். ஒப்பந்தத்தை படித்தவுடன் ராமதாசின் முகம் மாறியது. பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக ஒப்பந்தத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் எந்தெந்த தொகுதி என்ற விவரம் இல்லை. கூடவே ராஜ்யசபா தொகுதி குறித்த எந்த விவரமும் இல்லை. இதனால் அருகில் இருந்த மகன் அன்புமணியிடம் விளக்கம் கேட்டார். அவர் அண்ணாமலையை பார்க்க, என்ன தம்பி ஒப்பந்தம் ஒரு தரப்பா இருக்கே என ராமதாஸ் கேட்க, எழுந்து ராமதாஸ் அருகில் சென்ற அண்ணாமலை காதில் ரகசியமாக எதையோ சொன்னார். அதன் பின்பும் ராமதாஸ் சமாதானம் அடையவில்லை. இதனால் அன்புமணி அண்ணாமலையையும் ராமதாசையும் முருகனையும் அருகில் இருந்த தனி அறைக்கு அழைத்துச் சென்றார். பின் அண்ணாமலை டெல்லி தலைவர் ஒருவருக்கு போன் போட்டு கொடுத்தார். அவர் ராமதாசிடம் பேசினார். அதன் பின் அன்புமணியிடமும் பேசினார். ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவருடைய முகங்கள் சிரித்து போனபடியே அண்ணாமலையுடன் அறையிலிருந்து வெளியேறினர். அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து பத்து தொகுதிகளில் பாமக போட்டியிடுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஒப்பந்தத்தில் ராமதாசும் அண்ணாமலையும் கையெழுத்திட்டனர். பாரதிய ஜனதா பாமக கூட்டணி ஒப்பந்தம் மற்றும் பாமக போட்டியிடும் பத்து தொகுதிகள் குறித்த அறிவிப்பை ஒன்றாக வெளியிடும் நோக்கத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் ஒப்பந்தத்தில் எந்தெந்த தொகுதிகளில் பாமக போட்டியிடுகிறது என்ற விவரம் இல்லை. இதனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ராமதாஸ் தயக்கம் காட்டியுள்ளார். இது தொடர்பாக இரு தரப்பினரும் பேசும்போது எந்தெந்த தொகுதிகளில் பாமக போட்டியிடுவது என்பது குறித்து பிரதமர் மோடியின் சேலம் வருகைக்கு பின் பேசி முடிவு செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளதாக கூறப்பட்டது.
எம்பி கார்த்திக்கிற்கு எதிராக களமிறங்கிய காங்கிரசார். சிவகங்கை லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் சிட்டிங் எம்பியான கார்த்திக்கிற்கு எதிராக போட்டியிட அக்கட்சி முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ தலைமையிடம் விருப்ப மனு அளித்துள்ளார். இத்தொகுதியை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இம்முறை திமுகவுக்கு ஒதுக்க அக்கட்சியினர் தொடர்ந்து வலியுறுத்தினர். காங்கிரஸ் முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன், ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் கே ஆர் ராமசாமி, தேவக்கோட்டை நகராட்சி முன்னாள் தலைவர் வேலுச்சாமி, முன்னாள் எம்எல்ஏ சுந்தரம் உள்ளிட்டோர் கட்சித் தலைவர் ராகுலை விமர்சனம் செய்த கார்த்திக்கிற்கு மீண்டும் சிவகங்கையில் சீட்டு தரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர்.
இவர்கள் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம், கார்த்தி இருவருக்குமான எதிர்கோஷ்டிகளாக செயல்பட்டு வருகின்றனர். இதற்கிடையே இத்தொகுதியில் போட்டியிட சுதர்சன நாச்சியப்பன், கே ஆர் ராமசாமி, வேலுச்சாமி ஆகியோர் தனித்தனியாக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு அளித்தனர். இதையடுத்து கட்சிக்குள் கோஷ்டி பூசல் பூதாகரமாக வெடிக்க துவங்கியுள்ளது. இதை திமுகவினர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளனர்.
தேனியில் போட்டியிடப் போவது யார்? பணிகளை துவக்கிய அமமுக. இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் தேனி தொகுதியில் மட்டும் அதிமுக வெற்றி பெற்றது. அந்த தேர்தலின் போது ஓ பன்னீர்செல்வம் அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். இதனால் அவரது மகன் ரவீந்திரநாத்துக்கு அயராது பாடுபட்டு வெற்றி பெற வைத்தார். அதிமுகவிலிருந்து வெளியேறிய பின் அமமுக பொதுச் செயலர் தினகரனுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டார். இருவரும் தேனியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஒன்றாக மேடை ஏறி பேசினர். கடந்த மாதம் நடந்த பொதுக்கூட்டத்தில் நான் தேனியில் போட்டியிடப் போவதில்லை என தினகரன் மேடையிலேயே அறிவித்தார். அப்போது அவர் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுவதாக பேச்சு உலா வந்தது. ஆனால் எல்லாம் மாறிவிட்டது. அவர் பாரதிய ஜனதா அமமுக கூட்டணியில் தேனியில் போட்டியிடுவார் என கட்சியினர் பணிகளை துவங்கியுள்ளனர். இதுகுறித்து அமமுக மற்றும் ஓ பி எஸ் ஆதரவாளர்கள் கூறியதாவது: ரவீந்திரநாத் இங்கு மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு குறைவு. தேனி ஓ பி எஸ் சொந்த தொகுதி. அவர் தோல்வியடைந்தால் மேலும் பின்னடைவுதான். தினகரன் போட்டியிடுவதற்கு சாதகமான சூழல் உள்ளது. ஏற்கனவே எம்பியாக இருந்து தொகுதிக்கு நிறைய செய்தவர். அவருக்கு நல்ல பெயர் உள்ளது. இதனால் அவரை ஓ பி எஸ் அழைத்து வந்து போட்டியிட வைத்துள்ளார் என்றனர்.
தேர்தலில் வெற்றி பெறுவாரா? தமிழிசைக்கு திருஷ்டி கழிப்பு. கவர்னர் பதவியை ராஜினாமா செய்த தமிழிசை சென்னையிலிருந்து நேற்று மதியம் புதுச்சேரி ராஜ்நிவாசுக்கு வந்தார். காரிலிருந்து இறங்கியவுடன் ராஜ்நிவாஸ் வளாகத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டார். கற்பூரம் ஏற்றி சுவாமிக்கு ஆரத்தி காண்பித்தார். ராஜ்நிவாசுக்குள் சென்ற தமிழிசைக்கு கவர்னர் மாளிகை ஊழியர் பூசணிக்காயை சுற்றி உடைத்து திருஷ்டி கழித்தார். தொடர்ந்து தேங்காய் மற்றும் எலுமிச்சம் பழத்தில் கற்பூரம் ஏற்றி சுற்றி திருஷ்டி கழித்தார். பின் ராஜ்நிவாசில் பணியாற்றும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தமிழிசையை சந்தித்து பேசினர். பின் தமிழிசை சென்னைக்கு புறப்பட்டு சென்றார். முன்னதாக அவருக்கு போலீசார் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். நடக்கவுள்ள லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா வேட்பாளராக களமிறங்க தமிழிசை திட்டமிட்டுள்ளார்.